அந்த சிக்கந்தர் மலையூரான் என்பவர்கள் நாங்கள் தான், உண்மையிலே நாங்கள் தான்.
ம்.
அந்த இடத்தை விட்டு இப்போ நாங்கள் வாகை குளத்தில் வசிக்கிறோம்,
புலம்பெயர்ந்து போயிடுறீங்க.
புலம்பெயர்ந்து போயிட்டோம். சரிங்களா? அதனால thiruparankundram மலை என்பது எங்களுக்கு தான் முழு உரிமை. அனைவருமே சிக்கந்தர் மலையூரான் என்ன சொல்லுவாங்க.
உங்க ஊர்லயே அதுதான் சொன்னாங்க, பதிவு பண்ணாங்க. ஆமா ஆமா ஆமா.
கூட்டம் சிக்கந்தாமலையும் கொடுத்தாங்க.
மலைக்கும் காவல் நாங்கள் தான், தர்காவுக்கும் காவல் நாங்கள் தான்.
ம் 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 ம்
சரிங்களா? ரெண்டுக்குமே உரிமை பாத்தியப்பட்டவங்க உண்மையிலே நாங்கள் தான்,
அவர் நவாப்பு காலத்தில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நவாப்பு காலத்தில் அந்த கோயில் இருந்தாருன்னு தெரியல.
முதன்மைய முதன்மையெல்லாம் கோயில் காவலே அவங்க தான்.
இஸ்லாமியர்களை.
இஸ்லாமியர்கள்.
ஓ,
இதனால தான் நாங்கள் வந்து அவங்கள வந்து முஸ்லீம் வந்து நாங்கள் பங்காளின்னு சொல்கிறோம்.
சிகித்தாமலை வந்து thiruparankundram த்தில் இருந்து வெளியூர் வந்ததாக வந்தது.
சரிங்களா?
வழக்கமா ஆமா ஆமா.
மாமாண்டுவான், சியான்னு சொல்லுவோம், எல்லாமே சொல்லுவோம். ஆனால் எங்கள் piramalai kallarல வந்து மாமான்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனால் எங்களுடைய பெரியப்பா, எங்களுடைய முன்னோர் என்ன சொல்லுவாங்கன்னா, முஸ்லீம் வந்து எங்களுக்கு உடன்பிறப்புன்னு சொல்லுவாங்க.
ம் ம் எப்படி?
அது வந்து ஒரு சுவாரஸ்யமான கதை.
சரி
அப்போ கேட்பேன், சிக்கந்தார் மலைன்னா நம்ம முஸ்லீம் அப்பான்னு கேட்பேன்.
சரி.
அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஆமாப்பா நமக்கு அவங்களுக்கு சில பந்தங்கள் இருக்கு, உறவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓ ஓ ஓ.
அப்போ எங்களுடைய ஆரிஜின் பார்த்தீங்கன்னாக்கும்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான செயல்பாட்டாளர், குறிப்பாக ஆசிரியராக இருக்கிறார். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு நாங்கள் ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரிக்காக, ஒரு ஆவணப்படத்துக்காக தேடி அலைகிற பொழுது சிக்கந்தர் கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம், ஒரு குறிப்பாக சில புத்தகங்களை வரலாற்று ஆய்வுகளை பண்ணும்போது அதை கேள்விப்பட்டோம். ஓகே, இப்போ பிராமண கலராக பிறந்தவருடைய சமூகத்தில் இப்படி ஒரு பேர் இருக்குது, அரிதாக இருக்குன்னு சொல்லி நான் ஆய்வு பண்ணும்போது அப்புறம் தான் காண கிடைத்தார் திரு முத்துராஜ் அவர்கள். அரங்கத்திற்கே வந்திருக்கிறார். வரலாற்று ரீதியாகவும் செவிவழி செய்தி ரீதியாகவும் பல கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. வாருங்கள் பார்ப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
முதல்ல எங்கள் அரங்கத்திற்கு வந்து முதல்ல ரெண்டு நன்றி. என்னென்னா அந்த thiruparankundram இஷ்யூ போயிட்டு இருக்கு, நம்ம அரசியல் எதுவும் பேச வேணாம். ஆனால் உங்களுக்குன்னு ஒரு பெயர் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக.
முதல்ல உங்களுக்கு இந்த சிக்கந்தர் கூட்டம் சொல்லி பேர் இருக்குல்ல, அது வருவதற்கான காரணம் என்ன? முதல்ல அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஓகே சார், முதல்ல வந்து பேசுறதுக்கு முன்னாடி என்னை பற்றி ஒரு அறிமுகப்படுத்திக்கிறேன்.
ம் ஓகே
என்னுடைய பெயர் வந்து முத்துராஜா. நான் ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக வேலை பார்க்குறேன் செல்லம்பட்டி ஒன்றியத்தில். நாங்கள் வசிக்கிற இடம் வந்து திருமங்கலம் வட்டத்தில், மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டத்தை சேர்ந்த வாகை குளத்தில் வசிக்கிறோம்.
ஓகே.
அது குறிப்பாக வந்து சின்ன வாகை குளத்தில் நாங்கள் வசிக்கிறோம். எங்களுடைய பூர்வீகத்தை பற்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன கேள்வி நான் பதில் சொல்கிறேன்.
ஓகே.
எங்களுடைய குலதெய்வம் வந்து தென்கரை முத்தையா என்று சொல்லக்கூடிய கோவில் வந்து அதே வாகைக்குளத்தில் மூன்று பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட கோயில்.
ம்
எந்தெந்த ஊர்னா சின்ன வாகைக்குளம், பெரிய வாகைக்குளம், பொறுப்பு மேட்டுப்பட்டின்னு சொல்லக்கூடிய மூன்று வகையை சேர்ந்த பாத்தியப்பட்ட கோவில். அந்த கோவில் வந்து இப்போ நாங்கள் வழிபட்டு கொண்டிருக்கோம். இப்போ ரீசெண்டாக நீங்கள் சொன்ன மாதிரி thiruparankundram பிரச்சனை போயிட்டுருக்கு. நாங்களும் அப்பப்போ வந்து நியூஸில் பார்க்குறோம், சில பதிவுகள்லாம் பார்க்குறோம்.
சரி. ம்
பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு அந்த நிறைய பேர் சொல்கிறாங்க, சிக்கந்தர் மலையூரான் கூட்டம், சிக்கந்தர் மலையூரான் கூட்டம்னு சொல்லி அந்த சில பதிவுகள் வருது.
ம் ஏன்னா எம்பி தங்கத்தமிழோட அதை ஒத்துருக்காரு இல்லையா?
ஆமாம், அவர் வந்து என்னென்னா எங்களோட நடு பங்காளி அவர்.
ஆமான்றாப்புல. ம்
நாங்கள் மூத்த பங்காளி சங்கிலித்தேவன் வகைரா, நடுத்தேவர் வந்து ஆண்டித்தேவன் வகைரா, ம கடைசி வந்து வீரத்தேவன் வகைரான்னு சொல்லி மூன்று பங்காளி மூன்று பங்காளியாக இருக்கோம்.
ம் சரி.
அதில் வந்து தங்கத்தமிழ்ச்சன் வந்து எங்கள் நடு பங்காளி. அதற்கு முன்னாடி எம்எல்ஏ திருமங்கலம் எம்எல்ஏ வந்த சாமிநாதன், அவர் வந்து எங்களுடைய பங்காளி தான், அவர் நடு பங்காளி.
ம் ம்
இங்கே நாங்கள் வாழ்ந்துட்டு வரோம், போயிட்டுருக்கோம். இப்போ இந்த thiruparankundram பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது சிக்கந்தர் மலையூரான்னு சொல்லக்கூடிய கூட்டம் வந்து நாங்கள் தான், உண்மையிலே வந்து நாங்கள் தான்.
சரி சரி.
அந்த பேர் எப்படி வந்தது பண்ணது சொல்லி முன்னாடி எங்களுடைய வரலாறு வந்து எல்லாமே வந்து இப்போ நான் வந்து அந்த ஊரில் வந்து நான்காவது தலைமுறை, வாக்குளத்தில் வந்து நான் நான்காவது தலைமுறை.
ம் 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 ஓகே.
என்னுடைய பாட்டன், அதாவது என்னுடைய அப்பா பரமசிவம், அதுக்கு முன்னாடி முத்துக்கருப்பத்தவர் தாத்தா, அவருடைய பாட்டன் பேர் வந்து குமராண்டி தேவர்.
ம் ம்
குமராண்டி தேவர் காலத்தில் தான் நாங்கள் வாகைக்குளத்துக்கு வந்தது. எங்களுடைய பயணம் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய ஆர்ஜின் பார்க்கும்போது எனக்கு தெரிந்த சில விஷயங்கள்.
ம் ம் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு செவி
ஏன்னா இப்போ நான் வந்து சொல்லு வந்து சில உண்மையாக தான் இருக்கேன். எப்படின்னா என்னுடைய பெரியப்பா வந்து ஆசிரியர், தலைமை ஆசிரியர் வேலை பார்த்துருக்காரு கள்ளர் ஸ்கூலில்.
ம்
அடுத்து என்னுடைய சின்ன தாத்தா சுப்பையா வாத்தியார்னு சொல்லி அவர் ஒரு ஆசிரியர். எங்கள் கோயிலுடைய முதல் முதல் இப்போ முதல் பூசலாக இருந்தவர் வந்து ராசு தேவர் சொல்லக்கூடிய அவர் ஒரு தலைமை ஆசிரியர். இவங்க எல்லாமே வந்து நன்கு ப கற்றறிந்தவர்கள், அப்புறம் படித்தவங்க, ஆசிரியர் வேலை பார்த்தவங்க. ரெண்டாவது வாகைக்குளம் கிராமமே வந்து ஒரு ஆசிரியர் பணிக்கு அதிகமான பேர் இருப்பாங்க. இப்போ கடைசியாக வந்து எங்கள் தலைமுறை நான் வந்து ஒரு ஆசிரியராக இருக்கேன். என்னுடைய ஆர்ஜின், அதாவது அவங்க சொன்ன செவிவழி செய்திகள், இந்த செய்திகளுக்கு எல்லாமே வந்து எங்களுக்கு ஆதாரங்கள் வந்து கிடைக்கல.
ம் ம் ம்
ஏன்னா அதை சொல்கிற பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அவங்க சொன்ன செவிவழி செய்திகள் வந்து நான் சின்ன வயசில் வந்து கேள்வி கேட்பேன். ஏன்னா நாங்கள் வந்து இருக்கிற அந்த வாகைக்குளம் ஊர் வந்து எங்களுடைய மாமன் மைத்துனர் ஊர்.
ம் ம்
அவங்க யாருன்னா நாட்டாமங்கலம் மாதீஸ்வரன் கோயிலை கும்பிடக்கூடிய மாமன் மைத்துனர் ஊர்.
ம் ம் சொன்னாங்க. ஆமாம் ஆமாம் சொன்னாங்க, நாங்கள் நேரே பார்த்தோம்.
ஆமாம், பார்த்தீங்களா?
ம் ம்
அப்போ சொல்லும்போது சின்ன வயசுல நான் கேட்பேன், எங்கள் மாமன் மைத்துனர் வந்து எங்களை வந்து சில கிண்டல் பண்ணுவாங்க.
ம் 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 நான் மச்சனாலே கிண்டல் தானே.
சிக்கதாமலை, ஏ சிக்கதாமலை பையன்ல அப்படின்னு லந்து கொடுப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க.
ஓகே, கூட்டத்தை வச்சு கிண்டல் பண்ணுவாங்க.
ஆமாம், சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் மாலை கட்டிப்பைங்க, மாலையில் போய் சில சமூகங்களை சொல்லணும்னு தப்பு இல்லையே, பண்டாரோட ஒரு சேர்ந்து மாலை கட்டி நீங்கள் கோயிலுக்கு போகிறவங்க அப்படின்னு சில எங்களை லந்து கொடுப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க.
ம் ம். ஆமா, ஆமா, ஆமா. சரி. ஓகே.
அப்போ எனக்கு அது கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும்.
ம்.
என்னடா ஒரு மாமா மச்சி வந்து நம்மளை இப்படி சொல்கிறாங்களேன்ட்டு எங்கள் அப்பா எங்கள் பெரியப்பா அவங்க டீச்சர்னா நான் கேட்பேன்.
ம். ம், ம்.
எனக்கு சின்ன வயசுல வந்து சில கேள்விகள் கேட்க அந்த வரலாறு வந்து பிடிக்கும் எனக்கு, அதனால கேட்பேன்.
சரி, சரி. புரியுது, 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 புரியுது.
அப்போ சொல்லுவாங்க, டேய் நம்ம சிக்கித்தாமலையிலடா நம்முடைய பூர்வீகம் வந்து thiruparankundram, திருப்பரங்குன்றத்திலிருந்து நம்ம ஒரு கச்சிராப்புன்னு சொல்லி அங்கே வந்ததாகவும் அங்கிருந்து நம்ம வாகைக்குள்ள வந்ததாகவும் இருக்குடா.
ம். ம்.
அது ஆக்சுவலி சிக்கந்தாமலையில் சிக்கந்தர் மலையூரான்னு எங்கள் பெரியப்பா அவங்க விளக்கம் சொல்லுவாங்க.
ஓ, தெளிவா சொல்றாங்க.
ஆமாம் சொல்லுவாங்க, ஏன்னா அவங்க ஆசிரியர்களை தெரியுமா அவங்களுக்கு.
சரி, சரி, சரி. ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ கேட்பேன், சிக்கந்தார் மலைன்னா நம்ம முஸ்லீம் அப்பான்னு கேட்பேன்.
சரி.
அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஆமாப்பா நமக்கு அவங்களுக்கு சில பந்தங்கள் இருக்குது, உறவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓ, ஓ, ஓ.
அப்போ எங்களுடைய ஆரிஜின் பார்த்தீங்கன்னாக்கும் அதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்துக்கு முன்னாடி நாங்கள் இருந்தது வந்து
ம்.
சக்குடி ராஜாக்கூர் அங்கே இருந்ததாகவும், அதுக்கப்புறம் வந்து கட்டாணிப்பட்டி, ஏன்னா எங்களுக்கு வந்து கட்டக்கால வம்சம்னு சொல்லுவாங்க.
ம், ம். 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 கட்டக்கால வம்சம்.
கட்டக்கால வம்சம் அது வந்து நான் கேட்டிருக்கேன் எங்கள் பெரியப்பாட்டை வந்து கேட்கும்போது கட்டக்கால வம்சம், அது முன்னாடி கட்டாணி கால வம்சம் ஏதோ சொல்லுவாங்க.
ம்.
அப்படி சுருங்கி அப்படியே கட்டக்கால வம்சம் வந்து சொல்கிறாங்க.
சரி, சரி.
அப்போ அதை சிவகங்கை பக்கத்தில் சொல்கிறாங்க, அது மயில்ராயர் கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நான் வந்து மயில்ராயர் கோட்டை கல்லர்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆ. ஓகே.
மயில்ராயர் கோட்டை கல்லரில் அங்கே ஏதோ இருந்தாகவும், அங்கே ஒரு முருகன் கோவில் ஏதோ ஒரு மலையில் இருந்ததாகவும், அங்கேருந்து நாங்கள் அங்கேருந்து அம்பலகாரோட ஏதோ பிர பிரச்சனையாகி நாங்கள் வந்து பாண்டியர் காலத்தில் நினைக்கிறேன்.
ம். ஓ. சரி, சரி.
அப்போ நாங்கள் thiruparankundram வந்திருக்கோம்.
ஓகே.
thiruparankundram வந்த பின்னாடி எங்களுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா மூன்று பேர் எங்க கூட வந்தவங்க, மூன்று ஆண்களும் ஒரு பெண், நாலு பேர் மொத்தம்.
ம்.
அதில் மொத்தம் மூன்றாவது முதல் பெயர் வந்து பொன்னுடையாத்தேவன். சொன்னது எங்களுக்கு செவி வழி செய்தியில்.
ம்.
முதல் நபர் அண்ணன் வந்து பொன்னுடையாத்தேவனும், ரெண்டாவது ஆண்டித்தேவன், மூணாவது வெயிலாத்தேவன். மூன்று பேர் அண்ணன் தம்பி.
ம்.
கூட பிறந்து ஒயண்டம்மான்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு. இதில் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதில் பொன்னுடையாத்தேவர் என்பவர் மலைக்கு அடியில் இருந்த கோவில், அது முருகன் கோவிலாக இருக்கும் நினைக்கிறேன் போல, அந்த கோவிலுக்கு காவலாக இருந்திருக்காரு பொன்னுடையாத்தேவன் வாரிசுகள்.
ம்.
நாங்கள் வந்து ஆண்டித்தேவன், ஆண்டித்தேவனுடைய மனைவி பேர் மாயக்காள், அவருடைய மனைவி பேர் மாயக்காள், இவர் ஆண்டித்தேவன். நாங்கள் வந்து அந்த கோவிலுடைய மலைக்கு வந்து காவலாக இருந்திருக்கோம்.
ம், ம்.
அதுக்கடுத்து மூணாவது இருந்த வெயிலாத்தவன், வெயிலாத்தவன் வந்து அங்கே இருக்கக்கூடிய அம்மன் கோவில், வெயிலுக்கு உகந்த அம்மன் கோவில்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த கோயிலுக்கு காவல். ஆக்சுவலாக அது வந்து வேலுக்கு உகந்த அம்மன் நினைக்கிறேன் அது சொல்லுவாங்க, பெரியப்பா சொல்லுவாங்க வேலுக்கு உகந்த அம்மன், அங்கதான் வேல் வாங்கி ஏதோ போரிட்டதா ஒரு வரலாறு சொல்லுவாங்க.
ம், ம். ஆமா, வெயிலுக்கு உகந்த அம்மன். ம், ம்.
அந்த வெயிலுக்கு உகந்த அம்மனுக்கு வந்து வெயிலாத்தவன் சொல்லி காவல் இருந்தது.
அப்போ வந்து கொற்றவை முருகன் வழிபாடு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எங்களுடைய பேரை வந்து எப்படின்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வழக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்க முருகன், குமரன், முத்தையா அப்படின்னு பேர் வைக்கிறோம், அதான் வச்சிருக்கோம்.
ம் ம் அது பேர் குமராண்டின்னு சொல்றீங்கல்ல.
ரெண்டாவது எங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்க குலதெய்வத்துக்கு வந்து முதல் மொட்டை எடுப்போம். எங்களோட பிறந்த பசங்களுக்கு எல்லாமே முதல் மொட்டை வந்து எங்கள் குலதெய்வ கோயில் எடுப்போம். இரண்டாவது மொட்டை வந்து thiruparankundram எடுப்போம்.
ம் ம்
சரிங்களா? ஏன்னா இதை பதிவு பண்ணுறேன், ஏன்னா அப்போ தான் எங்களுக்கு தெரியும். மூணாவது விஷயம் என்னென்னா, எங்கள் கோவில் வந்து கும்பாபிஷேகம் வைக்கிறதுக்கு கும்பாபிஷேகத்தாலோ அல்லது ஏதாவது சாமி பிடித்தல் நிகழ்ச்சி நடந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, மலை மேல் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயில போய் அங்கே இருக்கிற சுனையில போய் அந்த தீர்த்தத்தை எடுத்து கொண்டு வந்து நாங்கள் முருகப்பெருமானுடைய கா இதில் இடத்துல வச்சு நாங்கள் அபிஷேகம் பண்ணி எங்களுக்கு கொடுப்பாங்க.
ம்
அவங்க கொடுத்து அந்த இடத்த நாங்கள் சாமியை கும்பிடுவோம், தெளிப்போம், போய் தெளித்து பண்ணி அப்புறம் தான் சாமியாக இருக்கும்.
இப்படி வழக்கம் இருந்திருக்கு.
இந்த வழக்கம் இன்னும் இருந்து போயிருக்கு.
ம்
ஏன்னா இப்போ ரீசெண்டாக நாங்கள் வந்து சாமியாக இருக்கும்போது அங்கே போனது எல்லாமே பண்ணது. நானும் சின்ன வயசில் மலைக்கு போயிருக்கேன், மேலே போய் பார்த்துருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ம்
இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் இந்துவாக இருக்கும்போது அப்போ வந்து ஒரு முஸ்லீம் முனிவர், முனிவர்னா ஒரு சித்தர் மாதிரி, அவங்க வந்து அந்த கோயில் வந்து இருந்ததாகவும், தர்கா சொல்றீங்க, தர்கான்னு சொல்றாங்களா, அங்கே வந்து ஒரு முஸ்லீம் முனிவர், ஆமாம், அங்கே அவர் இருந்ததாகவும், அப்போ நாங்கள் மலையை காவ காத்ததாகவும், அப்போ வந்து அவர் வந்து எங்களுக்கு அவர் வேண்டிய ஒரு நம்ம ஒரு சாமியார் என்ன செய்வோம், அவங்களுக்கு வேண்டிய உதவிகள்லாம் செய்யும்னா செய்யும் போது பண்ணும்போது அப்போ கேட்கும்போது அவருடைய சிக்கந்தர், அவர் பேர் சிக்கந்தர் சொன்னதாகவும், அப்போ அவங்க வேண்டிய உதவி செய்யறது பண்ணுறது எல்லாமே இருந்திருக்கு.
ம் சித்தர் மாதிரி. ஓகே ஓகே. மேலே தர்கா ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் அடங்கியிருக்காரு. ம் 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 ம்
அவர் அங்கேயே இருந்திருக்காரு, அந்த முனிவர் சாமியார் ஒருத்தர் இருந்திருக்காரு. அப்போ இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, இஸ்லாமிய சாமியார், எங்கள் எங்கள் தாத்தா என்ன சொல்லுவாங்கன்னா துலுக்க சாமியார்னு சொல்லுவாங்க.
அதான் இஸ்லாமிய சாமியார். ஓகே.
அவங்கள துலுக்க சாமி பேச்சு வழக்கு சொல்லும்போது துலுக்க சாமியார் அங்கே இருந்ததாகவும் அவங்களுக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டே இருந்ததாகவும், அப்போ வந்து முருக வழிபாடோ அப்பயே இருந்திருக்கோம், அப்பயே நாங்கள் இருந்திருக்கோம்.
ஆ ரைட் ஓகே. ஆ பேச்சு வழக்கத்தை சொல்கிறது. அப்போ அந்த மலையை நீங்கள் அங்கே பாதுகாத்துருக்கீங்க மேலே. ம்
அப்பா வந்து என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா அவர் பேர் சிக்கந்தர்னு ஒரு சொன்னதுனால சிக்கந்தர் பாதுஷாவா சிக்கந்தர்னால அப்போ அவருக்கு நாங்கள் உதவி செய்ய பண்ணும்போது அங்கிருந்த சமூகம் முறை எங்களை வந்து சிக்கந்தர் மலையான்னு பேர் வச்சுட்டாங்களாம்.
சிக்கந்தர் பாதுஷா. ம் ம் ஓ ஓ ஓ
புரியுதுங்களா? அதனால தான் எங்க வந்து சிக்கந்தர் மலையூரன் பேர் வந்தது காரணம் அது.
காரணமே அதுதான்.
உயிரோடு இருக்கும்போதே ஏன்னா அவங்க பணிவிடை பண்ணியிருக்கான்.
ஆமாம்.
அப்போ வந்து இந்த ஹிந்து மதம் கொஞ்சம் முகலாய பேரரசுனா வர முஸ்லீமுடைய வருகையினால கொஞ்சம் வழிபாடுக்குமே பண்ணலை.
ம் ம்
ஆனால் நாங்கள் வழிபட்டது எங்கன்னா அந்த அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முத்தியா கோயில்னு ஒரு கோயில் இன்னைக்கு வந்து மாறி வேறொரு சமூகத்துக்கு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த அடிவாரத்தில் கூட முத்தியா கோயிலை கும்பிட்டு தான் நாங்கள் மொதல் போவோம், மலைக்கு காவல் போனது. ஆனால் இப்போ அந்த கோயில் இருக்குது, அது வந்து வேற ஒரு சமூகம் வச்சுருக்காங்க.
ம் இருக்கு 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 இருக்கு.
அந்த கோயிலை கும்பிட்டு நாங்கள் மலைக்கு வந்து காவலுக்கே போகிறது. காவலுக்கு போகும்போது இரவு பகல் பார்ப்போம். அப்போ நாங்கள் பகலில் பார்த்துட்டு இரவு அங்கே இருந்திருக்கோம். நாங்கள் இருக்கும்போது அங்கே விளக்கில் போட்டு அங்கே காவ காத்திருக்கோம்.
ம் ம்
அதெல்லாம் சொல்லுவாங்க எங்கள் பெரியப்பா தாத்தாலாம் சொல்லியிருக்காங்க, எங்கள் பூசாரின்னு சொல்லியிருக்காரு, காவ காத்த வம்சம்.
ம்
அப்போ அவர் அங்கேயே இறந்துடுறாரு. அந்த முஸ்லீமுடைய முனிவர் சித்தர் அவர் வந்து அந்த சாமியார் இறந்துறாரு.
ம். சரி.
இறந்து அங்கேயே அடக்கம் பண்ணிடுறாங்க.
ம்.
அப்போ அங்கேயே நாங்கள் அவரை பாதுகாத்துட்டு அவர் சார்பாக நாங்கள் முன்னோர் வழிபாடு தானே, அப்போ அவங்க நாங்கள் தெய்வமாக கும்பிட்டுருக்கோம்.
ம். ஆமா. ஓ! புரியுது. ஓகே, புரியுது.
அந்த சாமியாரை நாங்கள் என்ன பண்ணோம், தெய்வமாக கும்பிட்டுருக்கோம். அவர் பேர்லேயே எங்கள் பேர் என்ன வச்சுன்னா சிக்கந்தர் மலையூரான்னு பேர் வந்துருச்சு.
ஓ!
சரிங்களா?
ஓகே.
அந்த டயத்தில் இருக்கும்போது அப்போ வந்து மதுரை வந்து ஒரு துலுக்க ராஜா, அந்த பேச்சோட சொல்லுவாங்க, துலுக்க ராஜா ஆண்டதாகவும் அவர் பேர் சிக்கந்தர்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அவர் வந்து என்னன்னா அப்போ thiruparankundram வருவாராம். வந்து அந்த கேள்விப்பட்டு அந்த சாமியாருடைய இறந்த இடத்த வழிபாடு செய்வார் போல. அவர் இறந்த இடத்த வந்து அவர் வந்து பண்ணும்போது அப்போ நாங்கள் காவலுக்கு இருக்கோம். காவலுக்கு இருக்கும்போது அந்த முஸ்லீம் மன்னர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நீங்கள் யார் என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நாங்கள் இந்த மலைக்கு காவலாளி, எங்கள் பேர் சிக்கந்தர் மலையூரா, நாங்கள் இவரத்தை நாங்கள் தான் பாதுகாத்து வந்தோம், இவருக்கு வேண்டிய பணிவிடையெல்லாம் செஞ்சோம் பண்ணா, அவர் எங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு காய்ச்சல் எதுனா இதெல்லாம் செய்வார் பண்ணுவார், இறந்து போனவர் அடக்கம் பண்ணி அங்கே நாங்கள் வழிபட்டு வரேன்னு சொன்ன உடனே அப்போ அவருக்கு வந்து சரி அவங்களும் சிக்கந்தர் இவரும் சிக்கந்தர் சொல்லி அப்போ சரி நீங்களே மலையோட காவலாக இருந்துக்குங்க, இந்த இதை பாதுகாத்துவாங்கன்னு அந்த மன்னன் சொன்னதா எங்களுக்கே அந்த பட்டத்தை கொடுக்குறாரு.
ம். சரி. ம். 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 ஓ! அந்த காவல் படத்தை மறுபடியும் உங்களுக்கே கொடுக்குறாரு. Okay, okay.
யார் அந்த மன்னன் கொடுத்த வரலாறு.
ம். ம். ம்.
இந்த விஷயத்தை நான் வந்து சில விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்ட விஷயங்கள், ஆனால் இருந்தாலும் சொல்ல வேண்டிய ஒரு கருத்துக்கு இருக்கேன், எப்படி வந்து மாறணும்னு.
ஓகே, ஓகே.
இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, எங்கள் ஏரியாவில் முஸ்லீம் எல்லாமே எங்களுடைய மாமன் மைத்துனன் நாங்கள் கொண்டாடுவோம்.
ஆமா, ஆமா.
சரிங்களா?
வழக்கமா இருக்கும்.
மாமான்னுவான், சியான்னு சொல்லுவோம், எல்லாமே சொல்லுவோம்.
ஆமா, ஆமா.
ஆனால் எங்கள் piramalai kallarல வந்து மாமான்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் எங்களுடைய பெரியப்பா எங்களுடைய முன்னோர் என்ன சொல்லுவாங்கன்னா, முஸ்லீம் வந்து எங்களுக்கு உடன்பிறப்புன்னு சொல்லுவாங்க.
ம். ம். எப்படி?
அது வந்து ஒரு சுவாரஸ்யமான கதை.
சரி.
ஆனால் அது வந்து ஒரு மறைக்கப்பட்ட நியூ செய்தி.
ம்.
இதில் வெளியில் சொன்னால் அது எடுத்துக்கொள்ளும் எடுத்துக்கிட்டேன்.
ஆ.
ஆனால் நடந்த விஷயங்கள் எனக்கு வந்த செய்தி சொல்றதுனால தப்பு இல்லை.
ஆ, ஆ.
என்ன நடந்ததுன்னா, இந்த மதுரை ஆண்ட துலுக்க மன்னர் இருக்கார்ல, அவர் வந்து அடிக்கடி வந்து thiruparankundram அந்த சாமியார் வந்து தொழுதுட்டு போவார். தொழுதுட்டு போகும்போது அப்போ வந்து நாங்கள் piramalai kallar சமூக பெண்கள் அங்கே இருந்திருக்காங்க. அப்போ எங்கள் piramalai kallar பெண்களில் அவர் வந்து என்ன வந்து அவருக்கு ஒரே ஒரே ஒரு பொண்ணை பிடிச்சி போயிருக்கு.
ஓகே.
விரும்பும் போது இந்த நிகழ்வு வந்து எல்லாத்துலையும் இருக்கு. அப்போ வந்து என்ன, அவங்க வந்து ஆதிக்க ஜாதியாக இருந்திருக்கு, ஆதிக்க மன்னராக இருந்தனால மன்னராக இருந்தனால அன்னைக்கு மன்னருக்கு வந்து பயப்பட்டு ஆகணும் நம்ம.
ம். மன்னரா இருக்கலாம், ராஜாவா இருக்கலாம்.
ஏன்னா அவங்க சொல்ல நம்ம கேட்டது ஆகனால அவர் thiruparankundram வரும்போது எங்களுடைய piramalai kallar சார்ந்த இதே போல பல சமூகத்தை சார்ந்த பெண்களும் விருப்பப்பட்டிருக்காங்க, அவங்க துணையை வைத்திருக்காங்க.
ம். ம்.
அதில் எங்கள் piramalai kallar சார்ந்த ஒரு பெண்ணு வந்து அவங்க விருப்பத்தை வைத்தனால அவங்கள துணைமையை வைத்து கொண்டிருக்காரு.
ம்.
அந்த மாதிரி இருக்கிற காலத்தில் வந்து அப்புறம் அதுக்கப்புறம் வந்து விஜயநகர பேரரசு வந்து என்ட்ரி வர்றாங்க, நாயக்கருடைய வந்து வர்றாங்களா.
ஆ, ஆ. நாயக்கர் படையெடுப்பு.
வந்த பின்னாடி இப்போ அப்போ அவர் வந்து மதுரையிலேருந்து ஓடி வந்து thiruparankundram மலையில் ஒளிந்ததாகவும் ஏன் அவர் வந்து ஓடி போய் வெளியில தங்காம thiruparankundram மண்ணை வந்து சேர்ந்தாருன்னா, ஏன்னா அந்த பெண் அங்கே இருக்கா, நிறை மாத கர்ப்பிணி.
ம், ஓ சரி சரி.
சரிங்களா?
ம்
நிறை மாத கர்ப்பிணியாக இருந்ததுனால அவர் வந்து எங்க வந்து தஞ்சம் அடைகிறார், thiruparankundram த்தில் தஞ்சம் அடைகிறார். தஞ்சம் அடையும் போது அப்போ நைட்டு வந்து அங்கே தங்கிறார். தங்கும்போது இந்த மாதிரி எங்கள் நாட்டை வந்து நாயக்கர் மன்னர் வந்து இது பண்ணதாகவும் அவங்க வந்து விரட்டி விட்டதாகவும் வந்து வர்றாங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி அங்கே மலையில போய் தங்கி இருந்திருக்காரு.
ம்
ஆக்சுவலாக வீட்டில் கீழே தங்கி இருந்ததா பிரச்சனை வரும்னு சொல்லி மலையில போய் தங்கி இருந்திருக்காரு. அப்போ அந்த நாயக்கர் மன்னர் மன்னர் முதலாவது மன்னர் குமாரகம்மன், அந்த மன்னனுடைய ஆமாம் அவங்க மனைவி நினைக்கிறேன்.
ம் குமாரகம்மன் குமாரகம்மன்.
ஆக்சுவலாக அவர் வரல, அவருடைய மனைவி கங்காதேவி என்னமோ ஒரு பேர் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். அது ஒரு வரலாற்று புத்தகம் ஒன்று இருக்கு.
கங்காதேவியா? ஆமாம், கங்காதேவி அவருடைய படைத்தளபதி, ஒரு பெண் படைத்தளபதி எல்லாம் சேர்ந்துட்டு அங்கே வந்து மாலையில் அனுப்பி பா அனுப்பி ஆள் அனுப்பி வச்சு பார்த்ததாகவும், அப்போ அது என்ன சொல்லுவாங்க சார், யாரோ ஒரு சாமியார் கீழே இருந்த ஒரு பெண் இந்து சாமியார் தான் மேலே இருக்கிறதாகவும் தகவல் சொன்னதாகவும், அதனால் மேலே மலைக்கு வந்து அந்த இடத்துல அவங்கள வந்து வெட்டி கொண்டுட்டாங்க.
ஆமாம்.
வெட்டி கொண்ட பின்னாடி அவரை வந்து அங்கேயே அடக்கம் பண்ணிடுச்சு. பண்ணின பின்னாடி அந்த பெண் இருக்காங்களே, அவர் உறவு அவர் வைத்து கொண்ட விரும்பின அந்த பெண் வந்து நிறைமாத கர்ப்பிணி இருந்ததுனால, எங்கள் சமூகத்தை பெண் இருந்ததுனால அந்த பெண்ணை வந்து என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது.
ம் உங்கள் சமூகத்து பெண். ஆ. ம்
ரெண்டாவது முகலாய பேரரசு முஸ்லீம் அதோடு அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து முஸ்லீம் இல்லை, நாயக்கர் மன்னன் வந்துட்டாங்க.
ம் ம்
வந்ததுனால அந்த பெண்ணை வந்து கைவிட முடியாது. அப்போ என்ன பண்றாருன்னா, எங்களுடைய முப்பாட்டன் அந்த ஆண்டித்தேவன் அவர் என்ன பண்றாருன்னா, அந்த பெண்ணை வந்து மறுமணம் ஏற்றுக்கொள்கிறார், சேர்த்துக் கொள்கிறார்.
ம் மறுமணம் பண்ணிக்கிறாரா? ஓ.
அது அப்படிதான் சொல்ல முடியாது, அந்த வார்த்தை வந்து சேர்த்து கொள்வார்.
ம் சரி சரி.
ஏன்னா அவங்க துணை இல்லை, சேர்த்து கொண்டு அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பையன் பிறக்கிறான், ஒரு ஆண் ஆண் குழந்தை பிறந்ததாகவும், அதுக்கப்புறம் இவங்களுக்கு அவங்களுக்கு சேர்ந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்ததாகவும் ஒரு வழக்கம் சொல்லுவாங்க, ஒரு செய்வழி செய்தி இருக்கு.
சேர்த்துக்கிறாங்க. ஓகே ஓகே. சரி. ம்
அப்புறம் அந்த பையன் வந்து பெரியவனாகி வரும்போது கேள்வி கேட்குறான், எங்கள் அப்பா யாரு அப்படின்னு கேட்கும்போது அவர் கூட்டி போய் அந்த அந்த மேலே இருந்த தர்காவை காமிச்சு, இதுதான்டா உங்க அப்பாவுடைய இறந்த இடம், இது உங்கள் அப்பா செத்த இடம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் தழுக போடுவாங்க.
ம் ம் ம்
தழுகுன்னு சொல்லி இப்போ எங்கள் piramalai kallarல வந்து இறந்தா வந்து இந்த உருமா கட்ட அன்னைக்கு தழுக போடுவாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ அங்கே போய் செஞ்சுருக்காங்க, தழுகை போட்டு பண்ணி அவனை அழைச்சி கூட்டு வர்றது போகிறது இருந்திருக்காங்க.
ம்
இங்கே தான் வழிபட்ட இடம், இறந்த இடம்னு சொல்லி அந்த இடத்த காண்பிச்சு அங்கே வழிபாடு தொண்டு தொட்டு வழிபட்டு வந்துட்டாங்க.
ம்
ரெண்டாவது நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, மற்றவங்களும் சொன்ன மாதிரி முஸ்லீம்களை மாமன் வைத்திருப்பாங்க.
ம் ம்
அவர் எங்கள் முப்பாட்டன் வந்து அந்த பெண்ணை சேர்த்து கொண்டதனால் எங்களுக்கு அவங்க வந்து தாய் ஒன்றும் தகப்பன் ஒன்றும் இரண்டாக ஆகிவிட்டது.
ம் ஓ.
தாய் வந்து ஒன்று, தகப்பன் இரண்டாகிறதுனால நாங்கள் அவங்கள வந்து என்னன்னா பங்காளி உறவு முறை கொண்டாடி வருகிறோம் இஸ்லாமியர்ல.
ம் ம் இஸ்லாமியர்களை. ஓ.
இதனால தான் நாங்கள் வந்து அவங்கள வந்து முஸ்லீம் வந்து நாங்கள் பங்காளின்னு சொல்கிறோம்.
ஓ.
அதுக்கப்புறம் அவன் வளர்ந்து பெரியவனான பின்னாடி அதுக்கப்புறம் வந்து என்னன்னா ம
ம் ஒரு பக்கம் திருமணம், அதாவது ஒரு பக்கம் செவி செய்தியில திருமண உறவுங்கிறதுனால பங்காளிங்கிறீங்க, இன்னொரு பக்கம் அந்த தர்காவை அல்லது அந்த இஸ்லாமிய துறவியை பாதுகாத்து அந்த மலையை பாதுகாத்ததுனால சிக்கந்தர் கூட்டம் பேரும் வருது.
சிங்கந்த பேர் இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
ஓ, இந்த லிங்க் உங்களுக்கு இருக்கு, உங்க சமூகத்துக்கு இருக்கு. Okay okay.
அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, அந்த பசங்க வந்து அப்படியே வந்து அந்த அவங்க அப்பா வழியில நாங்கள் பின்பற்றி போகிறோன்னு சொல்லி அவங்க முஸ்லீமாக அப்படியே போயிட்டாங்க.
ஓகே, அந்த நீங்கள் சொல்லக்கூடிய கதைகள்லாம் கொஞ்சம் நீளமாக போகுது, செவிவழி செய்தின்னு சொல்கிறீங்க. இன்னைக்கு இந்த thiruparankundram இஷ்யூ போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
ஓ, நீங்கள் இப்போ சிக்கந்தர் மலை கூட்டம் தான், நீங்கள் தான் அந்த தர்கா அந்த முனிவரை பாதுகாத்துறதுலாம் ஓகே நேரடியாக சொல்லிட்டீங்க. அப்புறம் இப்போ வந்து அந்த இஷ்யூவை நீங்கள் இன்னைக்கு போயிட்டு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் சார். சார், இப்போ நான் நியூஸ் வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. டெய்லி நியூஸ் பார்ப்பேன், சில பதிவுகள் பார்ப்பேன், முகநூல் பதிவுகள் எல்லாமே பார்த்துட்டு இருப்பேன். அந்த thiruparankundram வேற ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. ஒரு அதாவது ஆக்சுவலாக நாங்கள் தான் வந்து மலைக்கும் காவல் நாங்கள் தான், தர்காவுக்கும் காவல் நாங்கள் தான்.
ம் ம் ம்
சரிங்களா? ரெண்டுக்குமே உரிமை பாத்தியப்பட்டவங்க உண்மையிலே நாங்கள் தான்.
ஓ, சிக்கந்தர் கூட்டமான நீங்கள் தான் ஓகே.
சிக்கந்தர் மலையூரான் தான். மேலே இருக்கிற மலைக்கும் காவல், கீழே இருந்த கோவிலுக்கும் காவல், கோவிலுக்கும் காவல்.
தர்காவுக்கும் காவல், ஓகே.
ஏன்னா எங்களுடைய மூத்த பங்காளி தான் பொன்னுடைய தேவன் தான் கோவில் காத்தது.
ம் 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 சரி.
பொன்னுடைய தேவன் கோவிலை காத்தாரு. நாங்கள் மலையை காவ காத்தோம். அப்போ அண்ணன் தம்பி காத்தமாக்க கோவிலும் எங்களுக்கு சொந்தம், தர்காவும் எங்களுக்கு சொந்தம்.
ம்
அப்போ எங்களுக்கு நாங்கள் முஸ்லீமும் அண்ணன் தம்பியை தான் பார்க்குறோம், முருகனையும் நாங்கள் அண்ணன் தம்பியை தான் பார்க்குறோம். இது வந்து ஒரு மத ஒற்றுமைக்கான ஒரு மத நல்லிணக்கான ஒரு இது அமைஞ்சிருக்கு. ஆனால் அது வந்து இன்னைக்கு பார்த்தா, இன்னைக்கு வரக்கூடிய நியூஸ்லாம் பார்த்தோமாக்கோம், ஏதோ அது வந்து முஸ்லீம் மட்டும் உரிமையாகவும் இல்லை இந்துக்களுக்கு மட்டும் உரிமையுடையதாகவும் போய்கொண்டே இருக்கு. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நானும் நினைச்சிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய சேனல் வந்து எங்களை அணுகுனால எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சது.
ஓகே ஓகே
என்னன்னா எங்களுக்கு முஸ்லீமும் அண்ணன் தம்பி, அந்த மலையை காவக்கிற முருகனும் எங்களுக்கு குலதெய்வம். நாங்கள் முருக வழி வந்தவங்க தான் இருந்தாங்க. இது வந்து ஒரு மத நல்லிணக்க குறுப்பாடு. இப்போ நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான கட்டம் என்னன்னா, இந்த thiruparankundram மலையை பொறுத்தளவில் அந்த காலத்திலிருந்து சிக்கந்தர் மலையும் தான் பேர் வாங்கினது நாங்கள் தான்.
ம் ம்
சரிங்களா? அதனால thiruparankundram மலை என்பது எங்களுக்கு தான் முழு உரிமை.
ம்
முழு உரிமை எங்களுக்கு மட்டும்தான் உண்டு.
ம்
ஆனால் அதற்குரிய ஆவணங்கள் வரலாற்று செய்து மறைக்கப்பட்டு விட்டன, செப்பேடுகள் மறைக்கப்பட்டு விட்டன.
ஓ. ம்
ஏன்னா நாங்கள் வந்து அந்த படையெடுப்பு வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க உயிரை காப்பாற்றிக் கொள்ள தான் யாருமே வந்து முன்படுவாங்க.
படையெடுத்தாங்கன்னா நீ யாரை சொல்ல வரீங்க? இவர்
சார், படையெடுத்தாங்கன்னா இப்போ மதுரை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, மதுரையை வந்து நாயக்கர் மட்டும் ஆளலை, நாயக்கருக்கு முன்னாடி முகலாய பேரரசு ஆண்டுருக்காங்க, அதுக்கு முன்னாடி பாண்டிய பேரரசு ஆண்டுருக்காங்க. அப்போ வந்து அன்னைக்கு இருந்த காலத்தில் வந்து நாடு பிடிக்கணும், மண்ணாசை, ஒரு நாடு பிடிக்கணும், நாடு வாழணும், தன்னுடைய நிலத்தை வந்து பெருக்கிக் கொள்ளணும், அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நாங்களே எடுத்துக்கிட்டிங்கனாக்கா எங்களுடைய ஆரிஜின் வந்து எங்கேருந்து வந்தோம்? அந்த கல்ய க கட்டாணிப்பட்டி, முருகமலை, சக்குடி, ராஜாபூர் அங்கேருந்து தான் வந்திருக்கோம் நாங்கள். அது மாதிரி வந்து இந்த நிலங்களை வந்து பிடிக்கிறதுக்கு அந்த ஒரு போட்டியில், நில உரிமை போட்டியில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்திருக்காங்க. வந்த உடனே அவங்க அதிகாரத்தை கையில் எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு பயந்து, அவங்களுக்கு ஒரு பயந்தோ இல்லை அவங்களுக்கு பேச்சை கேட்டு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்.
அந்த மாதிரி நாங்கள் வந்து thiruparankundram த்தில் இருக்கும்போது அப்போ வந்து அந்த சிக்கந்தர் என்ன சொல்லக்கூடிய அந்த மன்னர் வந்து படையெடுத்து வந்தபோது அப்போ வந்து மெஜாரிட்டி வந்து யார் இருந்தாலும் முகலாய பேரரசு இருந்தாங்க.
ம் அதெல்லாம் அவங்க கட்டுப்பாடு போகுது
அதனால நாங்கள் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டோம். ரெண்டாவது எங்க வந்து அவர் வந்து எங்களை வந்து டீல் பண்ண விஷயம் வந்து வித்தியாசமாக இருந்தது.
இருந்ததுனால அவங்களுக்கு ப படையம்.
ஆமாம், ஏன்னா நாங்கள் வந்து piramalai kallar சமூகம், அவங்க வந்து ஒரு முஸ்லீம் சமூகம்.
ம் ம் ம்
அப்போ அவங்களுக்கு எங்களுக்கு எப்படி வரும்? அப்போ எங்களுடைய நடவடிக்கையை பார்த்து எங்களுடைய செயல்பாடை பார்த்து காவல் வந்து திருப்பி பண்ணி கொடுக்குறாங்க.
காவல் போடுறாங்க.
பேரை மட்டும் தான் மாத்துறாங்க ஒழிய அதே மலையை வந்து காவல் உரிமை கொடுக்குறாங்க.
ம் இதுக்கு முன்னாடி யார் இருந்தா படம் தானே எடுத்திருக்காரு மாளிகைப்பூர்னு சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் இப்போ படையெடுப்பு வந்து ஒரு சமூகம் மட்டும் எடுக்கல சார். ஒவ்வொரு காலங்களுக்கு ஒவ்வொரு காலங்கள் வரிசையை பார்த்தீங்கன்னாக்கா காலக்கிரமம் பார்த்தோமாக்கா நம்ம மதுரையை வந்து பல்வேறு அரசர்கள் ஆண்டிருக்காங்க.
ம்
ஆனால் அந்த thiruparankundram மலையை ஆண்டது piramalai kallaரை சார்ந்த சிக்கந்தர் மலையூரான் என்பது மட்டும் வரலாற்று செய்தி இன்றும் இருக்கிறது.
ம் ம்
அந்த சிக்கந்தர் மலையூரான் என்பவர்கள் நாங்கள் தான், உண்மையிலே நாங்கள் தான்.
ம்
அந்த இடத்தை விட்டு இப்போ நாங்கள் வாகை குளத்தில் வசிக்கிறோம்.
புலம்பெயர்ந்து போயிடுறீங்க படையெடுப்புலையோ ஏதோ ஒரு காரணத்தால்.
புலம்பெயர்ந்து போயிட்டோம், படையெடுப்பாக போயிட்டோம்.
ம்
ஆனால் நாங்கள் மீண்டும் அதை முயற்சி பண்ணுகிறோம்.
ம்
அந்த முயற்சிக்கு கண்டிப்பாக அந்த மலை மேலே இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய சித்தரும் முருகனும் எங்களுக்கு அருள் புரிவார்.
ம் ம்
கண்டிப்பாக எங்களுடைய உரிமையை நாங்கள் நிலைநாட்டுவோம்.
இப்போ நாங்கள் வந்து நேராக பார்க்கும்போது ஸ்ரீ கந்தன் மலை வகைரா இருந்துச்சு. அப்போ சிக்கந்தர் கூட்டங்கிறத நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க, வரலாறும் இருக்குது, அதை ஒத்துக்கிறீங்க. அது ஏன் இன்னைக்கு அப்படி மாறிடுச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
சரிங்க சார். சார் நீங்கள் சொல்கிறது வாஸ்தவமான கேள்வி.
சரி.
எப்படி வந்து நீங்கள் சிக்கந்தர் மலையூரான் என்பது ஸ்ரீ கந்தர் மலையூரான் மாறுனது கேள்வி கேட்குறீங்க.
ம்
அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் என்னென்னா, ஆக்சுவலாக எங்களுடைய உண்மையான வந்து சிக்கந்தர் மலையூரான் கூட்டம் தான் எங்கள் உண்மையான பெயர்.
ஓகே.
நாங்கள் வந்து thiruparankundram த்திலிருந்து கச்சிராப்பு வந்தோம். கச்சிராப்புலேருந்து வாகைக்குளத்துக்கு வர்றோம்.
ஓகே.
வந்த உடனே அந்த ஊர் வந்து எங்களுடைய மாமன் மைத்தனூர் ஊர், சரிங்களா?
ஓகே.
அவங்க எல்லாருமே எங்களை வந்து சிக்கதாமலை சிக்கதாமலை என்று ஒரு கிண்டல் கேலி பண்ணதுனால எங்களுக்கு அது வந்து இதாயிடுச்சு.
ம் ம் சரி, ஓகே ஓகே ஓகே.
அது வந்து ஒரு மன வேதனை ஆயிடுச்சு சிக்கந்தர் மலை.
ஓ
அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, என்னடா சிக்கந்தாமலை சிக்கந்தா, ஆனால் பேர் இன்னும் எங்களை வந்து மாமன் மைத்துனன் அனைவருமே சிக்கந்தர் மலையூரான் என்று சொல்லுவாங்க.
ஆ ஆமாம், உங்கள் ஊர்லேயே அதுதான் சொன்னாங்க, பதிவு பண்ணாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கே கிண்டலான பேச்சுக்களுக்கும் ஒரு பதில் சொல்வதனால நாங்கள் என்ன பண்ணோம், ஸ்ரீ கந்தர் மலையூரான் மாற்றிக்கொண்டோம்.
ம் ம் ம்
ஆனால் எங்களுடைய முழுமையான உண்மையான அடிப்படையான பெயர் வந்து ஸ்ரீ கந்தர் மலையூரான் கிடையாது, சிக்கந்தர் மலையூரான் என்கிற ஸ்ரீ கந்தர் மலையூரான்.
ம் ம்
இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான சரியான பதில்.
ஓகே. அது என்னன்னா, உங்களை இப்போ மனிதர்கள் பார்ப்பது ரொம்ப அபூர்வமாகவும் அரிதாகவும் இருக்குது. வரலாற்றில் செவி வழி செய்தியாக இருந்தால் கூட இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசக்கூடிய மனோபாவங்கிறது எல்லா சமூகத்துக்கும் வந்துருச்சு. அந்த சமூகத்துக்கு இடையில வந்து சில சில எல்லா சமூகங்களையுமே ஒரு கருப்பக்கள் இருக்கும், ஒடுக்கப்பட்டிருப்பார்கள், அல்லது அவர் பெண்கள் சூறையாடப்பட்டிருக்கலாம், மண்ணும் சூறையாடப்பட்டிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்து ஒளி வரைவு செவி வழி செய்தியாக இருந்தால் கூட நீங்கள் அதை உள்ளதை உள்ளபடி இப்படி எங்கள் எங்கள் சமூகத்தில் நடந்திருக்குன்றத பதிவு பண்ணக்கூடிய அந்த நேர்மை இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
சரி சார்.
இதுதான் ஒரு சமூகத்துக்கான ஆன்மா நான் நம்புகிறேன். அதை நீ உள்ளபடி பதிவு பண்ணிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சிக்கந்தர் வகைற கூட்டம் நாங்கள் தான், அது தர்காவுக்கு மட்டும் சொந்தக்காரங்க கிடையாது, முருகனுக்கு நாங்கள் தான் சொந்தங்கிற ஒரு புது கூட்டம் போட்டிருக்கீங்கன்னு சொல்லணும்.
முருமலைக்கு
அது புது ஒரு என்னது சமூகத்துக்கே ஒரு புது செய்தின்னு நினைக்கிறேன். அநேகமாக இது தம் குறிப்பாக தமிழர்களிடையே வந்து ஒரு நல்ல ஒரு ஒற்றுமைக்கான வழிகோலை இது இந்த பேட்டி வகுக்கும் என்று நம்புகிறேன். இப்படியான ஒரு கூர்மையான விவாத சூழலில் அறக்களத்துக்காக இவ்வளவு நீண்ட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். வணக்கம் சார்.